வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து கருணைக்கிழங்கு புளிக்குழம்பு வைக்க போகிறோங்க. வைக்க தேவையான பொருட்கள்: கருணைக்கிழங்கு, வெங்காயம், தக்காளி, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், வெந்தயம், எண்ணெய், எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி சைஸ் புளி எடுத்துக்கோங்க. அதில் நம்ம உப்பை வந்து புளியிலே சேர்த்துருக்கோம். கருணைக்கிழங்கை சுத்தமாக கழுவிட்டு வேக வச்சு எடுத்துக்கிறோங்க. கருணைக்கிழங்கு நல்லா வேக வச்சு எடுத்தாச்சுங்க. இதை இப்போ சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். வேக வச்ச கருணைக்கிழங்கை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுப்பில் சட்டியை வச்சு நல்லா சூடுபடுத்தியாச்சு. எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடு ஏறிடுச்சு. வெந்தயத்தை சேர்த்துக்கலாம். வெந்தயம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. வெங்காயமும் பூண்டு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கிடுச்சுங்க. அடுத்ததாக நம்ம வந்து தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம் நல்லா பொன்னிறமாக நல்லா வதங்கணும். கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து குழம்பு வச்சா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு வாசமாகவும் இருக்கும். வெங்காயம் தக்காளி உப்பு போட்டு வதக்குனீங்கன்னா நல்லா வதங்கிடும் சீக்கிரமாக. கருணைக்கிழங்கு சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளியோட சேர்த்து கருணைக்கிழங்கு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கிக்கிங்க. நம்ம வதக்கிட்டு இருக்க கிழங்குல வந்து மஞ்சத்தூளை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மஞ்சத்தூள் ஏன் சேர்க்குறேன்னா ஆன்டிபயோட்டிக்காக சேர்க்குறது. நம்ம உடம்புல வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறதுக்காக மஞ்சத்தூளை சேர்க்கறது. அடுத்ததாக மிளகாய் தூளை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் மிளகாய் தூள் சேர்த்துக்குங்க. நீங்கள் குழம்பு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நம்ம உப்பு போட்டு கரைச்சி வச்சிருக்க புளியை சேர்த்துக்கலாம். புளி தண்ணியை நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
குழம்ப மூடி ஒரு 10 நிமிஷம் கொதிக்க வைக்கலாம். குழம்பு கொதிச்சிட்டாலும் திறந்து பார்த்துடலாம். நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு.
நல்லா காஞ்சிச்சு.
நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த கருணைக்கிழங்கு குழம்பை இன்னைக்கு சாப்பிட்றத விட நாளைக்கு வச்சு சாப்பிட்டா இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
சாப்பிட்டா டேஸ்டா இருக்கும்.
இந்த குழம்பு சாப்பிட்றதுனால என்ன நன்மைன்னு கேட்டிங்கன்னா, மாரடைப்பு வர்றதை தடுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது கருணைக்கிழங்கு. அருமையான அருமையான கருணைக்கிழங்கு காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. கருவேப்பிலையை போட்டு கிளறி விட்டுக்கலாம். கருவேப்பிலையை கடைசியாக போடும்போது ரொம்ப வாசம் அதிகமாக இருக்கும். சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அருமையான சுவையான சூப்பரான கருணைக்கிழங்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறந்துடாத சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.